வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லேண்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே கூட நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். இந்த கமர்ஷியல் லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான சிட்டிக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், ஒரு 4 ரோடு ஜங்ஷன் இருக்குது, இதுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் தாங்க. கமர்ஷியல் லேண்டு ரோடு ஃபேஸ்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு, அப்படி இல்லாட்டி ஏதாவது கம்பெனி மாதிரி வைக்கிறதுக்கு, இதுக்கெலாம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா மெயினாக யூஸ் ஆகும். தார் ரோட்டு மேலே உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். உங்களுக்கு ஈபிலேருந்து எல்லாமே இருக்குது பக்கத்துலேயே. மொத்தமாக 48 சென்ட் இருக்குதுங்க. இந்த 48 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ரோடு பாருங்கள், பெரிய ரோடாக இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்துட்டு 5 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை கூட குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மொத்தமாக 48 சென்ட் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்துலேருந்துட்டு வெம்பக்கோட்டை அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியிலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல பெரிய ரோடாக இருக்குது. டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஊர் தாங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 48 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட் வந்துட்டு 5 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு கமர்ஷியல் லேண்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். ஃப்யூச்சரில் நல்ல ரேட் ஏறக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றி மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் கீழே பாருங்கள், மோர்னு கூட்டிய ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபேக்ட்ரியெல்லாம் நிறையா இருக்குதுங்க. வீடுகளும் நிறையா குடியிருப்புகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணி நம்பர் எடுக்க தெரியாதவங்களுக்கு இந்த ஸ்க்ரீன்லேயே கூட வீடியோட கடைசியில் நம்பர் வரும். இந்த வீடியோட ஸ்க்ரீன்லேயே பாருங்கள். அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரோடு மேலேயே அமைஞ்சிருக்கு, ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஏரியாலெலாம் 7 லட்சம் 8 லட்சம் இந்த மாதிரி ரோடு ஃபேஸிங்கில் போயிட்டுருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்துட்டு 5 லட்சம் தான் சொல்கிறாங்க. பெட்ரோல் பங்க் இருக்குது, அது போக கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வீடுகளும் நிறையா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தாங்க.
சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நம்பர் பாருங்கள், கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.